அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஷிதன் Pandian's Homoeo கேர்ல இருந்து. செல்ஃப் லவ், நம்மளை நாம வந்து விரும்புறது. இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். எப்பயுமே நம்மளை யாராவது விரும்ப மாட்டாங்களா, இல்லை அவங்களுக்கே நம்மளை பிடிக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருப்போம். என்பிடின்னு சொல்லப்படுற நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர்ல இந்த செல்ஃப் லவ்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக கிராண்டியோசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். கிராண்டியோசிட்டினா தன்னோட உண்மையான நிலவரம் என்னன்னே தெரியாம நம்மளை பற்றி ரொம்ப அதிகமாக வந்து நினைச்சு வச்சிருக்கிறது. சுயநலவாதிகளாக அதிகமாக இருப்பாங்க இதில். ஆனால் செல்ஃப் லவ்ல நிறைய பேருக்கு இங்க தவறான புரிதல் இருக்கு. தன்னை அழகுபடுத்திக்கிறது மட்டும்தான் இங்க செல்ஃப் லவ் நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. செல்ஃப் லவ்ங்கிறது செல்ஃப் அக்செப்டன்ஸ். நாம யாரு எப்படி இருக்கோமோ அதை நம்ம ஏத்துக்கிறது, அதை நினைச்சு பெருமைப்படுறது, அது முக்கியமா நல்வழியில மட்டும்தான். இப்படி நாம வந்து நம்மளை சார்ந்திருக்கும் போது, உணர்வு ரீதியாகவும் நம்மளை சார்ந்திருக்கும் போது, மற்றவர்களை நாம காயப்படுத்துறதா இருக்கட்டும், அவர்கள் நம்மளை காயப்படுத்துறதா இருக்கட்டும், ரொம்ப குறைவா இருக்கும். ஒரு ஹெல்த்தியான பவுண்டரியை வச்சு நம்ம வாழ்க்கையை வந்து போகும்போது அந்த ரிலேஷன்ஷிப் உறவு முறை வந்து நீண்ட நாள் வந்து சிறப்பாகவும் ரொம்ப வளமாகவும் போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எப்பவுமே எதிர்பார்ப்பு தான் நம்மளை வந்து ரொம்ப காயப்படுத்தும். நாம நம்மளை சார்ந்திருந்தோம் அப்படின்னா எதிர்பார்ப்பு ரொம்ப குறைவா இருக்கும். இது தேவையற்ற சண்டைகளும் தேவையற்ற மனக்கசப்புகளையும் வராம வந்து தவிர்க்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம். தேவைப்படுற குறிப்பு நீங்க பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்புல வேற ஏதாவது விஷயங்களை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.